வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பனை மரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பனை மரத்தில் என்னென்னலாம் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, பனை மரத்தில் என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்குறோம். இன்ஃபர்மேஷன் is always வெல்த்துங்க. இப்போது நீங்கள் பார்க்கலாம், நிறைய பனை மரம் நம்மளுடைய ரோடு. இப்போ நம்ம வந்து ரெகுலராக வாக்கிங் வர ஏரியாவில் இங்கே நிறைய பனை மரம் இருக்குங்க. நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இந்த பனை மரத்தில் என்னென்னலாம் இருக்குது, இந்த பனை மரம் எவ்வளோ அடி வளரும், இந்த இப்போ ஒரு பனை மரம் சர்வசாதாரணமாக எவ்வளோன்னா 30 மீட்டர் வரைக்கும் வளருங்க. அதனுடைய இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா வந்து படர்ந்த மாரி இருக்கும். இந்த இலைகள் எத்தனை மீட்டர் வளரும்னா 3லேருந்து 4 மீட்டர் வரைக்கும் வளருங்க. இதில் இந்த பனை மரத்தில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பனை இலை. இந்த பனை இலையை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, பனை இலையை கொண்டு வீடு கூரை பின்னுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரத்தை வந்து அந்த வந்து கூரை பின்னுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. கூரை பின்னும் போது அது வந்து ஒரு குச்சி நடுவில் வைப்பாங்கல்ல, இப்போ ஒரு பில்டிங் கட்டுறோம், கம்பி வைக்கிற போல் வந்து கம்பிக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிப்பாங்க ஆதி காலத்தில். அடுத்த விஷயம் வந்து இதை வந்து நம்ம என்னத்துக்கு யூஸ் பண்ணோம்னா, இதை செங்கல் சூளை எரி போடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் பார்க்கலாம், இந்த பனை மரத்தில் பனம் பூ இருக்குங்க. இந்த பனை பூவில் என்ன பண்ணோம் நம்ம ஊர் சைடில், இந்த பனை பூ வந்து நம்ம மாலி சுற்றுவோம். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், மாலி சுற்றுனா இந்த கார்த்திகை தீபம் அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த பனை பூவை வச்சு ஃபுல்லாக எரித்து இதில் வர கறியை வச்சு இந்த கறியை கொண்டு தான் வந்து நம்ம மாலி சுற்றுறாங்க. நீங்கள் பார்க்கலாம் இதில். இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க ஒரு விஷயம், இதில் வந்து பனம் பூ இருக்குது. பூன்றது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம். அடுத்து பனங்காய். பனங்காய்ன்றது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, பனங்காய் வந்து இயற்கையாகவே ரொம்ப வந்து குளிர்ச்சி தன்மை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துங்க. இது வந்து கோடை காலத்தில், அதாவது வெயில் காலத்தில் மே மாதம் போல் அந்த டைமில் வந்து இந்த பனங்காய்லாம் வந்து நல்லாவே விளைஞ்சு நிற்குங்க. அந்த நேரத்தை ஃபுல்லாக நம்ம இன்னொரு வீடியோ நம்ம கேப்சர் பண்ணி நம்ம பனங்காய் சாப்பிட்றத எப்படி, எப்போவுமே பனங்காய் சாப்பிடும்போது வந்து ஒருத்தவங்க 2 பேர் போக மாட்டாங்க. ஊரில் இருக்க பசங்க ஒரு 50 பேர் 100 பேர் அப்படி தான் போய் சாப்பிடுவோம். ஸோ ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த ஒரு நிகழ்வுலாம் நம்ம பார்க்குறது. அதையும் நம்ம கேப்சர் பண்ணி போடலாம். பனங்காய் வந்து குளிர்ச்சி தரேன்னு சொல்லிட்டேன். அடுத்தது இதில் இருக்கிற வந்து இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும்னா, இந்த பனங்காவை கொண்டு ஒன்ஸ் வந்து இது வந்து பனம் பழமாக ஆயிடுச்சுன்னா பனம் பழத்தை சுட்டு சாப்பிடுவாங்க. பனம் பழத்தை சுட்டும் சாப்பிட்லாம். அடுத்த விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, அடுத்தது பனம் கிழங்குங்க. இப்போ இந்த பனை மரத்தில் வர பழத்தை வந்து நம்ம எங்கன்னா புதைச்சி வச்சு மண்ணில் அது கிழங்கா மாறும். அந்த கிழங்குல நார் சத்து இருக்குங்க. நார் சத்து அது குளிர்ச்சி தன்மை வந்து தரக்கூடியது. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் இருந்து இன்னும் பனம் பால் வருதுங்க. பனம் பால் வந்து உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக வந்து நம்மளை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும், அடுத்து வந்து நம்ம வந்துடைய உடலுடைய எடையை வந்து அதிகரிக்க உதவுறதுக்கு இந்த பனம் பால் உதவுதுங்க. இதை தாண்டி நம்ம இன்னும் பனை மரத்தில் இன்னும் சொல்லணும்னா, பனை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய வெல்லம், அதாவது வந்து சுத்திகரிக்கப்படாத வெல்லத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. சுத்திகரிக்கப்படாத அந்த வெல்லத்தை அந்த வந்து ஒன்ஸ் வந்து சுத்திகரிச்சிட்டோன்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பனங்கற்கண்டு. பொதுவாக இந்த பனங்கற்கண்டுலாம் நம்ம எதுக்காக பயன்படுத்துகிறோம்னா, நம்ம பாலில் இந்த பனங்கற்கண்டு போட்டு சாப்பிட்டோன்னா நம்மளுடைய சளி இருந்துச்சுன்னா வந்து அது முற்றிலுமாக குணப்படுத்துறதுக்கு வந்து இது உதவுதுங்க.
இப்போ இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணுன்னா வந்து இந்த பனை மரத்தினால நம்ம வந்து சாப்பிடும்போது இப்போ இந்த பனை வெல்லம்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இதை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அம்மை நோய் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அம்மை நோய் வந்து குணமானதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த உடல் சூட்டத்தை நீங்கிறதுக்கு இந்த பனங்கற்கண்டுன்னு ஏதோ ஒரு முறையை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு ஆசைப்படுங்க. கோடை காலத்தில் ஏற்படும் வந்து நம்மளுடைய உடல் எரிச்சலை இந்த நுங்கு வந்து தணிக்கிறதுங்க. ஏன்னா இது இயல்பாகவே வந்து நம்ம வந்து தண்ணி மாரி இருக்கும். இப்போ வந்து இல்லைன்னா பனை நுங்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் முத்திருச்சுன்னா அதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதனுடைய குளிர்ச்சி தன்மையினால் வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஹெல்த் வைஸில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க நம்ம சொன்ன போல். அடுத்து இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்க. இயல்பாகவே பனை மரத்துக்கு ஒரு குணம் இருக்குங்க. அது வந்து விவசாயிகளினுடைய நண்பன்னே நம்ம சொல்லலாங்க. ஏன்னா வந்து இந்த பனை மரம் இயல்பாக வந்து அதுவாக தானாக வந்து வளரும். வளர்ந்து இதுக்கு நம்ம தண்ணி எதுவும் வந்து பாசம் வேணாம். இப்போ வந்து மழை நீரெல்லாம் பெய்யுது பார்த்தீங்களா, அந்த மழை நீரை கொண்டு அது வந்து வளர்ந்துடுங்க. இந்த பனை மரம் சுற்றி எங்கெங்கெல்லாம் பக்கத்தில் அந்த பனை மரத்தை சுற்றி சரௌண்டிங்கில் என்னென்னலாம் மழை தண்ணி இருக்கோ அதெல்லாம் சேமித்து வச்சுங்க. அப்படி சேமித்து வைக்கிறதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கிற விளைநிலங்களுக்கு வந்து நீர் ஆதாரம்னு சொல்லுவோம். நீர் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்குங்க லெவலு. அதனால் அங்கே பக்கத்தில் இருக்க அந்த கிணறுகள்லாம் தண்ணி வசதிக்கு வந்து பெறதுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்குங்க இந்த பனை மரத்தை கொண்டு. நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட சந்திப்போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே, thank you. இங்கே பார்த்துங்க, கடைசியாக ஒரு முறை வந்து ஃபுல் வியூவாக காமிச்சிடறேன். பனைமரம் வந்து அந்த ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கண்ணுக்கு தெரியிற தூரம் வரைக்கும் ஃபுல்லாக பனைமரம் தாங்க இங்கே இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க இந்த பனைமரம் இருக்கிறதுனால. ஏன்னா இந்த பகுதியில் வந்து நிறைய நீராதாரம் நல்லா வந்து மேல் நோக்கி தாங்க இருக்குது. நம்ம பார்க்கலாம், இங்கே நிறைய பனை மரம் இருக்குது. நம்ம ரெகுலராக வாக்கிங் வர டைமில் இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம வந்து பொதுமக்களுக்கு போய் வந்து ஏதாச்சும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஒரு இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதாங்க பனம்பூ. நம்ம க்ளோஸ்அப்பில் கொஞ்சம் காமிச்சிருக்கோம். பனை மரத்தோடைய நல்லா ஹைட்டில் மேலே இருக்குது பாருங்கள் பனம்பூ.